அப்பா, இந்த நாளை கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி அப்பா. இன்னைக்கு முதல் முறையாக இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன். எப்படியாச்சும் இந்த இன்டர்வியூவில் பாஸ் பண்ணி லைஃப்பில் அடுத்த ஸ்டேஜுக்கு கண்டிப்பாக போயிடணும் அப்பா. அதுக்கு நீங்கள் தான்ப்பா என் கூட துணையாக இருக்கணும். டைம் வேற ஆயிடுச்சு. சரி, அம்மாவை கூப்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அம்மாட்ட போவோம். அம்மா, அம்மா.
என்னம்மா வந்துட்டேன். என்னம்மா கிளம்பிட்டேன்? இந்நேரத்துக்கு கிளம்பிட்டேன்.
ஐயோ அம்மா, இன்னைக்கு இன்டர்வியூ இருக்கு, மறந்துட்டீங்களா?
அச்சுச்சோ, ஆமாம்மா மறந்துட்டேனே. அச்சுச்சோ, டைம் வேற ஆச்சு. நான் இன்னும் சோறு கூட ஆக்கலையேம்மா உனக்கு.
9 மணிக்கு இன்டர்வியூமா, மணி ஆயிடுச்சு இப்போவே. ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, நல்லபடியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வாம்மா. ஒரு ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு போம்மா கடையில.
இருக்கட்டும்மா, நான் பாஸ் பண்ணிட்டு வரேம்மா. நான் ஃபஸ்ட்டு போயிட்டு.
சரிம்மா.
டைம் வேற ஆயிடுச்சு, இன்னும் பஸ்ஸை வேற காணோம். 9 மணிக்கு வேற இன்டர்வியூ சொன்னாங்க. சரி, வெயிட் பண்ணுவோம்.
என்ன மச்சான் இடிச்சுட்ட?
ஏய், உன்னை பார்த்து தான் இடிச்சேன் நானு.
ஐயோ, கூட்டம் போதும், போயிருப்பான்.
என்னாச்சும்மா? என்னாச்சு? அம்மா, கண்ணை திறங்க, என்னாச்சு?
என்னாச்சு?
ரோட்ல போயிட்டு இருந்தாங்க டாக்டர். பைக்ல வேகமாக வந்து மோதிட்டாங்க.
நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு போல. கூட யார் இருக்கா? ஆ, உடனே கால் பண்ணுங்க. ஹலோ.
அம்மா, ரசிலாவோட அம்மாங்களா நீங்கள்? அவங்க ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துட்டாங்கம்மா. கொஞ்சம் St.Joseph Hospital இல் சேர்த்துருக்கம்மா, கொஞ்சம் வந்துடுறீங்களா? எமர்ஜென்சியில் இருக்கிறாங்க, கொஞ்சம் வந்துடுங்க.
அச்சச்சோ, என் மகளுக்கு என்னாச்சு? என்னாச்சு? ஐயோ, என் மகளுக்கு
அம்மா அம்மா, இருங்க இருங்க இருங்க.
ஒன்றும் இல்லை, இருங்க. அம்மா, ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, பிளட் லாஸ் ஆயிருக்கு. பிளட் அனுப்புங்க. ஹெச்பி எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
ஹலோ, குட் மார்னிங். லேப்ல இருந்து, இது எமர்ஜென்சிலேருந்து பேசுகிறோம். உடனே பிளட் எடுக்க வாங்க.
உடனே பிளட் கலெக்ட் பண்ணி எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
அம்மா வலிக்காம எடுப்பா, என் பிள்ளைக்கு வலிக்குப்பா. இருங்க, நான் சீக்கிரம்.
சார், சீக்கிரம் இன்ஃபார்ம் பண்ணுங்க சார்.
ரிப்போர்ட்டை கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ண சொல்லுங்க. வைட்டல்ஸ்லாம் பாருங்க.
டாக்டர் பாருங்க டாக்டர், நிக்கிறீங்க பாருங்க டாக்டர், நிக்கிறீங்க டாக்டர், வாங்க டாக்டர்.
அம்மா,
எனக்கு இருக்கிறது ஒரு பிள்ளைதாக்கா.
பிளட் லாஸ் ஆனனால ஹெச்பி ரொம்ப கம்மியாக இருக்குது, 6 பாயிண்ட் தான் இருக்குது. பிளட் ஏற்றி ஆகணும் உடனே. கூட இருக்கவங்க யாரையாவது பிளட் கொடுக்க வர சொல்லுங்க.
அப்படின்னா
ரத்தம் ஏற்றுறதுக்கு வர சொல்லுங்க யாரையாச்சும்.
நான் யாரை கூப்பிடுவேன்? நானும் என் பிள்ளையும் தானே. இந்த ஊருக்கு புதுசுங்க டாக்டர். எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க டாக்டர், உதவி பண்ணுங்க டாக்டர் ஏதாவது.
சரி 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 இருங்க, இங்கே இருக்க பிளட்டை வந்து ஏற்றி. உங்களுக்கு பிளட் குரூப் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் தெரியாது எனக்கு.
Okay, B positive. நாங்கள் இப்போதைக்கு இங்கே இருக்க பிளட்டை வந்து நாங்கள் ஏற்றி விட்றோம் எமர்ஜென்சிக்கு. ஆனால் ஒருத்தவங்க வந்து பிளட்டு கொடுக்கணும். நீங்கள் அப்புறமா ரெடி பண்ணிட்டு சொல்லுங்கள்.
யாரை கூப்பிட்டுறணும்?
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் பிளட்டு கொடுக்குறதுக்கு எந்த குரூப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கொடுங்க.
அதே சொன்னேன்ல, எனக்கு யாருமே இல்லை, என் பிள்ளையும் நானும் தான் இந்த ஒருத்தர். நான் என்னத்த பண்றது?
ஸ்டாஃப் இப்போ உடனே வால்யூம் செக் பண்ணி 2 யூனிட் பிளட்டு போட சொல்லுங்க.
சிஸ்டர் ஏதாவது பண்ணுங்களேன், ஏதாவது பண்ணுங்களேன், என் பிள்ளைக்கு இப்படி இருக்கே.
பி பாசிட்டிவ்.
ரசிகா எந்திரிப்பா. டாக்டர் முழிக்குது கொஞ்சம் பிள்ளை எந்திரிக்குது, என்னன்னு பாருங்களேன்.
இருங்க, பிளட்டு ஃபர்ஸ்ட் போட ஷிஃப்ட் பண்ணி பிளட்டு போட ரெடி பண்ணுங்க.
ஆ, சரிங்க மேம். ஹலோ, குட் மார்னிங். எமர்ஜென்சிலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு உடனே பி பாசிட்டிவ் பேக்டு செல் 2 யூனிட் எமர்ஜென்சியாக தேவைப்படுது. சீக்கிரம் வாங்க.
ரெடியாக இருக்குங்க சிஸ்டர், போட்டுடலாம்.
சரிங்க சார்.
கூப்பிடுவாங்க.
Okay, blood start.
மைக்கை வச்சுட்டு கையில் வச்சுக்கோங்க. இந்த அங்கன போய் நின்றுக்கோங்க.
யாரும்மா கூட இருக்கா? இப்போதைக்கு பிளட்டு போட்டாச்சு, அவங்க நல்லா தான் இருக்காங்க. 2 யூனிட் பிளட்டு போட்டிருக்கோம். அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காண்டி நீங்கள் ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்து பிளட்டு மட்டும் இங்கே கொடுத்துருங்க. அப்போ தான் பின்னாடி ஏதாவது உதவினா யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க எந்த பிளட் குரூப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள கூட்டிகிட்டு வந்து பிளட்டு கொடுத்துட்டீங்கன்னா வேற யாருக்காவது இதுனா அவங்க உதவியாக இருக்கும்.
இருங்கண்ணே ஒரு நிமிஷம், இங்கே டைலாக் பேசணும்ண்ணே.
அவங்க பிளட்டு.
ரொம்ப நன்றி சாமி. என் பிள்ளைக்கு நீங்கள் உதவி பண்ணீங்க. இது போல் நானும் மற்றவங்களுக்கு சொல்லி நான் கூட்டிட்டு வரேன் சாமி.
இல்லைண்ணே, இங்கே டைலாக்
எங்க வீட்டு பசங்களை பக்கத்துல தான் பசங்க சும்மா தான் இருக்காங்க, அவங்கள கூட்டிட்டு வரேன் சாமி. நீ எத்தனை ரத்தம் வேணாலும் எடுத்துக்க சாமி, உனக்கு ஓகேவா சாமி?
சரி, போயிட்டு வாங்க.
அம்மா உட்காருங்க, உட்காருங்கம்மா. படுங்கம்மா, படுங்க, ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, டாக்டர் வந்துட்டாங்க. டாக்டர் வர சொல்லிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம்.
அக்கா அக்கா அக்கா. அம்மா ஒன்றும் இல்லை, பதறாதீங்க, அமைதியா இருங்க. அம்மா இதுக்கு முன்னாடி வெளியே ஏதாவது பிளட் டெஸ்ட் எடுத்திருக்கீங்களா?
எடுத்திருக்கோம். ஜிஹெச்ல தான் டாக்டர் பார்த்தோம்.
என்னாச்சு என்னாச்சுமா?
ஜிஹெச்ல தான் டாக்டர் பார்த்தோம்.
இது ரிப்போர்ட் கொடுங்க. எத்தனாவது மாசம் அது?
ஸ்கிரீன் எடுத்து விடுங்க, ஸ்கிரீன் எடுத்து விடுங்க.
ஸ்க்ரீன் எடுத்து விடுங்களா? இருங்க இருங்க இருமா, வலிக்குது வலிக்குதுன்னா என்ன பண்ண, பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். இருங்க
மேம் இது பிளட் டெஸ்ட் பார்த்துருக்காங்க மேம். ஹெச்பி ரொம்ப கம்மியாக இருக்கு மேம்.
அம்மா, யாரு கூட இருக்கா? என்ன அம்மா, ரத்த அளவு இவ்வளவு கம்மியா இருக்கு, இப்ப கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
டாக்டர், நாங்கள் ஜிஹெச்ல தான் டாக்டர் பார்த்துட்டு இருந்தோம். ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் குளுக்கோஸ் போட்டு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க டாக்டர். அதனால தான் அதுக்கப்புறம் எதுவும் பார்க்கல.
அம்மா, ரத்தம் கம்மியா இருக்கிறதுக்கு குளுக்கோஸ்க்கு என்ன சம்மந்தம்? ரத்தம் ஏத்துற மாதிரி இருக்குமா?
ஏம்மா, இந்த உன் பையன் இருக்கானே, அவனை வர சொல்லு. சும்மா வெட்டியா தான் இருப்பேன், வர சொல்லுமா.
கூட கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா?
தம்பி இருக்காங்க டாக்டர்.
உடனே கால் பண்ணி வர சொல்லுங்க, ரத்தம் ஏத்தணும்.
வலிக்குதே வலிக்குதே டாக்டர், வலி ஊசி போடுங்க.
ஹலோ ஹலோ தம்பி, St.Joseph Hospital இல் சேர்த்துருக்கோம்டா.
இருங்க இருங்க, இவங்களுக்கு
அக்காவை சீக்கிரம் வந்துடுறா.
இருங்கம்மா இருங்கம்மா, டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க.
அக்காவுக்கு பிளட்டு போடுற மாதிரி இருக்குடா, கொஞ்சம் சீக்கிரம் வாடா. பிளட்டு கொடுக்குற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க, வாடா சீக்கிரம்.
மச்சான், எங்க அக்காவுக்கு பிரசவ வலி வந்துருச்சாண்டா.
அம்மா என்னாச்சுமா? அக்காவுக்கு திடீர்னு ப்ரெஷர் வலி வந்துருச்சுடா. ஹாஸ்பிட்டலுக்கு சேர்த்தப்போ ஹெச்பி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்கடா. பிளட்டு போட சொல்லியிருக்காங்க. நீ கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் லேபுக்கு மட்டும் போயிட்டு பிளட்டு டெஸ்ட்.
சரிம்மா, எவ்வளோ பிளட் வேணா எடுத்துக்க சொல்லுமா, அக்கா தானம்மா.
நீங்க போயிட்டு உடனே பிளட் குரூப் என்னன்னு பார்த்துட்டு உடனே சொல்லுங்க.
சரிங்க மேம்.
ஸ்டாஃப் உங்களை
ஆ சரி. ஹலோ சிஸ்டர், எமர்ஜென்சிலேருந்து பேசுகிறோம். உடனே பிளட் எடுக்க சீக்கிரம் வாங்க.
லேட் பண்ணுவீங்களா?
ஏம்மா வலிக்காம இருக்குதாம்மா?
மெதுவாக போடுவோம், வலிக்காது. அவ்வளோ, கை மடக்கிக்கோங்க.
போயிட்டு
ஆ
Good morning ma'am, லேப்ல இருந்துங்க மேம். ஒரு டோனர் இந்த பேஷண்ட்டுக்கு அனுப்பி விட்டீங்களா மேம்? இந்த பேஷண்ட்டோட குரூப்பை விட இவங்க குரூப் வேறு group ma'am. Patient B positive, இந்த டோனர் வந்து ஓ பாசிட்டிவ் தான் மேம் வந்திருக்காங்க. இவங்க பிளட் அவங்களுக்கு போட முடியாது. கொஞ்சம் பேஷண்ட் ரிலேட்டிவ்ட்ட கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
ஆ சரிங்க sister, thank you sister.
Thank you
Ma'am, இது பேஷண்ட் வந்து ஓ பாசிட்டிவ் மேம். ஆனால் டோனர் வந்து பி பாசிட்டிவாக இருக்கனால பிளட்டு போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க மேம்.
அம்மா, நீங்கள் தானே கூட இருக்கீங்க?
ஆமாங்க.
ரெண்டு பேரும் பிளட் குரூப்பு வேறு வேறையாக இருக்குது. ஆனால் இப்போ எமர்ஜென்சினால இங்கே இருக்க.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க? ரெண்டு பிள்ளைங்களுமே என் பிள்ளைங்க தானே டாக்டர். எப்படி டாக்டர் ரத்தம் வேற வேறையா இருக்க முடியும்? என்ன டாக்டர் சொல்கிறீங்க? எனக்குன்னு இருந்தது இவங்க மட்டும் தானே, நான் எங்கே போய் கூப்பிடுறது?
அம்மா, பிளட்டு ஒன்று தான், ஆனால் அது பிளட் குரூப்புன்றது மாறும். அதனால வந்து இப்போ எமர்ஜென்சிக்கு நாங்கள் இங்கே இருக்க பிளட் பேங்க்ல இருக்க பிளட்டை போட்டு விடுவோம்.
சரிங்க டாக்டர், இப்போதைக்கு.
டாக்டர், அதெல்லாம் வேணாம். என் தம்பியே போதும். அவனுக்கு நிறையா தான் பிளட் இருக்கு. அவன் சாப்பிட்டு சும்மா தான் வீட்டில் கிடக்குறான். அவன் பிளட் எடுக்க டாக்டர், வலி தாங்க முடியலையே.
அம்மா, புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இங்கே இருக்க பிளட்டை போட்டு விட்டு நீங்கள் வந்து அந்த பையனோட பிளட்டை வேற யாருக்காவது தேவைப்படும் போது நாங்கள் யூஸ் பண்ணிப்போம்மா. இப்போதைக்கு நாங்கள் ஷிஃப்ட் பண்ணிட்டு என்னன்னு பார்க்குறோம்.
சரிங்க டாக்டர், எப்படியாச்சும் என் மகளையும் என் பேர குழந்தைங்களையும் எப்படியாச்சும் காப்பாற்றினா மட்டும் போதும் டாக்டர் இப்போதைக்கு.
உடனே ஷிஃப்ட் பண்ணுங்க பேஷண்ட்.
சரிங்க மேம்.
குழந்தை அங்கே இருக்கு, நம்ம
இதை மூடி விடுங்க, மூடி விடுங்க.
ma'am, இந்த பேஷண்ட்டுக்கு பிளட்டு ரெடியாக இருக்குங்க மேம்.
குழந்தை சவுண்டு, குழந்தை சவுண்டு.
எம்மா வலிக்குது, காப்பாத்துங்க. ஐயா டாக்டர், இடுப்பு ரொம்ப வலிக்குதுங்க டாக்டர், காப்பாத்துங்க. குழந்தை ஐயோ வலிக்குதுங்க டாக்டர். டாக்டர் மெதுவாங்க டாக்டர். டாக்டர் மெதுவாங்க டாக்டர், வலிக்குதுங்க டாக்டர். டாக்டர் வலிக்குதுங்க டாக்டர், வலிக்குதுங்க டாக்டர். அப்பா ஆ.
அவங்க கூப்பிடுங்களேன். கொடுங்க. அம்மா, இங்க வாங்க. இந்த குழந்தைய பாருங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர்.
பேஷண்ட்டுக்கு பிளட்டும் ஏத்தியாச்சு, குழந்தையும் அம்மாவும் சேஃபா இருக்காங்க.
ஆ சரி, ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். நானும் எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் சொல்லி நான் அவங்களுக்கும் அவங்களையும் டொனேட் பண்ண சொல்கிறேன் doctor blood.
Audio Jungle.